இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, பழமையான ஆலயங்களில் ஆண்கள் மேல் அங்கி அணியக்கூடாது என்று சொல்லப்படுவது ஏன் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அதாவது பழமையான ஆலயங்கள் மாத்திரமல்ல, நம்ம எந்த ஒரு ஆலயத்திற்குள் நுழைந்தாலும் ஆலயத்திற்குள் நுழைவதற்கு முன்னதாக ஆண்கள் மேல் அங்கி அணியாமல் செல்வதுதான் நன்மை தரும். இதை வந்து அந்த பழமையான அல்லது பாரம்பரியமான ஆலயங்கள்ல ஒரு ஸ்ட்ரிக்டா ஒரு ரூலாவே போட்டு வச்சிருக்கா, ஒரு ஆர்டர் பண்றா. அதனால நம்ம அதை மென் மேலங்கியை கழட்டிட்டு போறோம். ஆனால் எல்லா ஆலயங்களிலுமே அப்படி செல்வதுதான் நல்லது. அது என்ன, அதனுடைய பின்னாடி இருக்கக்கூடிய அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதாவது ஹிருதய கமலம் அப்படின்னு சொல்லுவா. ஹிருதய கமலம்னா அதை இதய தாமரைன்னு கூட வச்சுக்கலாம். அந்த இதய தாமரைக்குள்ளே இறைவன் உறைந்து கொண்டிருப்பார். எப்பொழுதுமே இறைவன் வாசம் செய்து கொண்டிருப்பார் நம்முடைய அந்த ஹிருதய கமலத்திலே. அதான் அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்றார் இல்லையா ஆதிசங்கரர். அந்த அகம் பிரம்மாஸ்மின்னா இறைவன் நமக்குள்ளாகவே உறைந்து கொண்டிருக்கிறார். அந்த நமக்குள்ளாக இருக்கின்ற அந்த இறைவனை நாம் அனுபவித்து உணர வேண்டும். அப்படி உணர்வதற்காகத்தான் நாம் ஆலயத்திற்குள்ளேயே செல்கிறோம். அந்த ஆலயத்திற்குள்ளே செல்லும் பொழுது நாம் மேல் அங்கி அணியாமல் செல்லும் பொழுதுதான் நமக்குள்ளாக இருக்கக்கூடிய, அதாவது அந்த ஹிருதய கமலத்தின் மேல் இறைவனினுடைய நேரடி பார்வையானது செல்லும். இது என்ன சார் அப்படின்னு சொன்னா, அதாவது ஒரு பேட்டரி ரீசார்ஜ் பண்ற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம உள்-, நமக்குள்ள ஒரு பேட்டரிங்கிறது இருக்கு. அந்த பேட்டரியில இருக்கக்கூடிய அந்த செல்லை வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அந்த ரீசார்ஜிங்காகத்தான் நம்ம கோவிலுக்கே போறோம். அங்க போய் சுவாமியை பிரார்த்தனை பண்ணும் பொழுது நேரடியாக இறைவனினுடைய அருட்பார்வை நம் மீது விழும் பொழுது அந்த பேட்டரியானது ரீசார்ஜ் ஆயிடுறது. இப்படி இருக்கும்பொழுது நம்ம அங்க போய் ஒரு ஸ்கிரீனை போட்டு மறைச்சோம்னா என்ன அர்த்தம்? முதல்ல நம்ம பாரம்பரியம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இந்த சட்டை அணிவது என்பது கிடையாது தானே. இன்னும் நம்ம இன்னும் சொல்ல போனா, அந்த நாட்களிலே மன்னர்கள் அந்த போருக்கு புறப்படுவதற்கு முன்னால் ஆலயத்திற்கு சென்று பிரார்த்தனைகளை செய்வார்கள். அவர்கள் கூட மேலே வந்து அந்த கவச குண்டலங்கள்லாம் போடாம, அந்த கவசங்கள்லாம் எதுவும் போடாம வெறுமனே அப்படியே போய் தான் சுவாமி நமஸ்காரம் பண்ணுவா. சுவாமியை நமஸ்காரம் பண்ணி, அதாவது மேலே அங்கி எதுவும் இல்லாமல் அந்த சுவாமியை நமஸ்காரம் பண்ணி அந்த இறைவனினுடைய அந்த பலத்தினை பெற்றுக்கொண்டு, இறைவனினுடைய பார்வையின் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த பலத்தினை பெற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அரண்மனைக்கு வந்துதான் அந்த கவசங்கள்லாம் போட்டுண்டு அப்புறம் ஹார்த்திலாம் காப்பா, அப்புறம் சண்டைக்கு கிளம்புவா. ஆக அந்த பவர் அப்படிங்கிறது நமக்கு நேரடியா வந்து சேரணும் அப்படிங்கிறது ஒரு தாத்பரியம். இன்னொன்னு என்ன தெரியுமா, அந்த பணிவின் அடையாளம் அப்படின்னு சொல்றது. மேல் அங்கி அணியாமல் செல்லும் பொழுது அந்த பணிவு அதனுடைய அடையாளம். மேலே வந்து ஒரு அங்கவஸ்திரம் போட்டிருந்தா கூட இந்த மாதிரியான ஒரு அங்கவஸ்திரத்தை கூட என்ன பண்ணணும் கோயிலுக்குள்ள போகும்போதுன்னு சொன்னா இடுப்பிலே கட்டி கொள்ள வேண்டும் சொல்றார். அந்த இடுப்புல கட்டிண்டு அந்த பணிவோடு இறைவனை முழுக்க முழுக்க நீதான் என்னை காப்பாற்றணும்னு சொல்லி இறைவனிடத்திலே அந்த சரணாகதி அப்படிங்கிறத அடையும் பொழுது நமக்குள்ளாக அந்த எனர்ஜிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா வந்து சேர்ந்துடுறது. இது நேரடியா சொல்லணும்னா அந்த வைப்ரேஷனை நம்முடைய அந்த ஹிதய கமலமானது வாங்கி கொள்கிறது. அப்படிங்கிறதுக்காகத்தான் ஆண்கள் இந்த மாதிரி மேலங்கி அணியாமல் செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்றார். பெண்களை பொறுத்தவரை அவர்களுக்கு திருமாங்கல்யம் அப்படிங்கிற ஒரு விஷயம் டச் ஆகிட்டே இருக்கும். அவ என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு போகும்போது அங்கே கொடுக்கக்கூடிய குங்குமத்தை அந்த திருமாங்கல்யத்தில் வச்சுட்டு அதை எடுத்து உள்ள போட்டுருவா. ஆக அந்த திருமாங்கல்யத்தின் மூலமாக அவர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு பதி அப்படிங்கிறது தான் தெய்வம், கணவன் தான் தெய்வம். ஆக கணவனை பின்பற்றி அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். சார் இப்படி யோசிச்சு பாருங்க, நார்த் இந்தியாலாம் பார்த்தா அவெல்லாம் வந்து சட்டை போட்டுன்னு தானே இருக்கா, அங்கே கோவிலில் பூஜை பண்ற அர்ச்சகர் கூட சட்டை போட்டுன்னு தானே இருக்காருன்னு சொல்லி விதண்டாவாதம் பேசக்கூடாது. ஏன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய வெதர் அப்படிங்கிறது வேற, அங்க இருக்கக்கூடிய தட்ப வெப்பநிலை என்பது வேறு. அங்க மட்டும் அவர்களுக்கு அந்த பார்வை வர வேண்டாமா சார்னு சொன்னா அவர்கள் எப்பொழுதுமே ஒரு ஜப மாலை என்பதை அணிந்து கொண்டே இருப்பார்கள். அந்த மாலையின் மூலமாக ஒரு துளசி மணி மாலையோ அல்லது ஒரு ருத்ராட்ச மாலையோ அணிந்து கொண்டே இருப்பது அவர்களுடைய பழக்கமாக இருக்கிறது. இது எல்லாவற்றையும் விட அந்த தட்ப வெப்பநிலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது அவர்களுடைய உடல்நிலையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் அதுபோல் அங்கிகளை அங்கே அணிந்து கொள்கிறார்கள். ஆனால் நம்ம இங்க பொறுத்த வரைக்கும், இந்த ஊரினுடைய அந்த சம்பிரதாயத்தை பொறுத்த வரைக்கும் நாம் அனைவருமே ஆலயத்திற்குள் நுழையும் போது ஆண்கள், அதாவது வயது வித்தியாசமின்றி சின்ன குழந்தையிலிருந்து பெரிய வயதான முதியவர் வரை அவருடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது, நல்லபடியாக இருக்கிறார்கள் எனும் பொழுது மேல் அங்கி அணியாமல் தான் செல்ல வேண்டும். அது சட்டையா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அங்கவஸ்திரமா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதை கட்டிட்டு இடுப்புல கட்டிட்டு தான் உள்ள போகணும். இப்படி நாம் செல்லும் பொழுது அந்த இறை சக்தியை அது நமக்குள்ளாக வந்து ஊடுருவுகிறது அல்லவா, அந்த உணர்வினை நாம் அனுபவித்து உணர இயலும். இதை நம்ம இன்னிலேருந்து கூட ஒரு ப்ராக்டிஸாக கூட பண்ணி பார்க்கலாமே. அவ ரூல் போடணுங்கிற அவசியமே இல்லை, ஒரு கண்டிஷனாக இருக்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. இது எதற்காகன்னு சொன்னா, இங்கே மடி ஆச்சாரம் அனுஷ்டானங்கள் என்பதை விட, அந்த சுத்தபத்தம்னு சொல்றதை விட, நம்முடைய நன்மைக்காக நமக்கு நமக்குள்ளாக நேரடியாக அந்த இறைவனினுடைய அருட்பார்வையானது சென்று இறங்க வேண்டும். அதன் மூலமாக நம்முடைய மனதிலிருந்து எப்பயுமே அந்த பாசிட்டிவான ஒரு எண்ணங்கள், அந்த எதிர்மறையான எண்ணங்கள்லாம் காணாமல் போய் அந்த நேர்மறையான எண்ணங்கள் உற்பத்தி ஆகி கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு இறைவனினுடைய அருள் வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் மேல் அங்கி அணியாமல் செல்ல வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். இதை நம்ம வந்து அனுபவபூர்வமே உணரலாம். இந்த மாதிரி மேலே சட்டை போடாமல் போகும்பொழுது நமக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? அங்கே ஒரு விபூதி கொடுக்குறா, அல்லது ஒரு குங்குமம் கொடுக்குறா, அல்லது ஒரு சந்தனம் கொடுக்குறான்னு எடுத்துட்டா கூட அதை நம்ம நெத்தியில வச்சுட்டுட்டு அதுக்கப்புறம் மிச்சத்தை என்ன பண்றோம், அங்கேயே எங்கேயோ சவுத்துல தட்டுறோம் இல்லையா? அந்த மாதிரி தட்டுவது கூட பாவம்னு சொல்றா. அது நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி மேலங்கி அணியலன்னு சொன்னா அந்த கையிலே அவர்கள் விபூதி பிரசாதத்தினை கொடுக்கிறார்கள் அல்லது சந்தனத்தை பிரசாதமாக கொடுக்கிறார்கள். அதை நெத்தியில வச்சுட்டுட்டு மிச்சம் இருக்கிறத அப்படியே நம்முடைய மார்பிலே தடவி கொள்ளலாம் அல்லவா? அவ்வாறு தடவி கொள்ளும் பொழுது இறைவனினுடைய பிரசாதமும் நம்முடைய உடல் மீது படுகிறது. அதனை நாம் அங்கே வீணாக்க வேண்டிய அவசியமும் இல்லை அல்லவா? இதை நம்ம இன்னியிலிருந்தே ஒரு பிராக்டிஸாவே பண்ணி பார்க்கலாமே. ஒரு ஆலயத்திற்குள்ளே நுழையும் பொழுது நாம் மேல் அங்கியை கழற்றி விட்டு அந்த சட்டையெல்லாம் கழட்டிட்டு இடுப்புல கட்டிண்டு அழகா போய் சுவாமி தரிசனம் பண்ணுங்கோ. வெளியில வரும் பொழுதே you can feel the energy அப்படின்னு சொல்றா. நம்மால் அந்த சக்தியை அனுபவபூர்வமாகவே உணர முடியும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.